ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அழகழகான சூப்பரான தொட்டி சாரி கலெக்ஷன்ஸு. நம்ம ஷாப்பில் வந்து ஆடி ஆஃபர் வந்து போயிட்டே இருக்குதுங்க. நிறையா கலெக்ஷன்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா செக்ஷன்லேயுமே உங்களுக்கு எல்லா விதமான ஆஃபர்ஸும் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான mixed cotton linen cotton sarees தான் வந்து பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மெரூன் கலரில் 310 ரூபா ரேஞ்சில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டு காட்டன் மாதிரி வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு லெனின்லேயும் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்க முடியும். சிம்மர் கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. லைன் வந்துடும். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட் கலராக வந்து இந்த கலர் வந்து இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த தொட்டி சேரீலாம் எல்லாமே உங்களுக்கு டேக் மென்ஷன் பண்ணிடுவேன். கலெக்ஷன்ஸை வந்து பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக்கிங் வந்து போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு 250 300 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கலெக்ஷன்ஸ் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே ஆடி ஆஃபரில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே நீங்கள் நார்மல் டேஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் வந்து 700 800 அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு ஷாப்பில் சேல் பண்ணிகிட்டு இருந்தக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். உண்மையாகவே இதெல்லாம் ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். லெனின் வந்து எல்லாருக்குமே வந்து ஆப்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸு கட்டினாலுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ண போகிறோம். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. Okay friends, bye.